வாழை சுருட்டுது நம்ம கருப்பே மாடு வலது கொம்ப சாக்கிது.
வாழை நீட்டுது குத்துறேன் குத்துற முன்னு குத்தாமத்தான் போறேன் ராசாவே.
ஏ ராசாவே,
ஏ என்னத்தே அட என்னத்தே
சாப்பிடு, நான் தான் கார சட்னி ஆட்டி வைக்கிறல, சாப்பிடு. ஏன் அங்கிள் இன்னைக்கு மத்த மல்லைன்னா மயிரை புடிங்கிட்டு வருவா, போக மாட்டேன்?
நீ சாப்பிடுன்னு சொன்னீங்கன்னா அதுல சங்கதி இருக்குன்னு அர்த்தம்.
ஏன்டா வாடா, சும்மா அது பண்றா.
இந்த இந்த மாட்டை அவரால தொடவே முடியாது. இது பெரிய மாடு.
இந்த சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுதுக்கு எனக்கு
போடு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏதுக்கு எனக்கு.
வந்து மரியாதை நான் வாங்கி கொடுத்த அந்த ரெட்டை புரோட்டாவை கக்குறாங்க. வாடா, அவளை கட்டி பிடிச்சோன்னா மற்ற ஒம்பளை வந்தால் அப்படியே வாங்குற மாதிரி தொங்குவோம் மயிர்மனே. இப்போ போக மாட்டேற அவைய, வாடா. பாப்புனாக நடத்து கொண்டிருக்க அன்பு அண்ணன்.